இருந்தாலும் தோழி ஒருத்தி இருக்கா?
அப்படி இருக்கு.
போதும். ஏன் ஏன் போட்டுக்கிட்டு வரட்டடியா அடிக்கிறீங்களே, எனக்கு பிடிக்கல. நைவா அடிங்க. எனக்கு வரட்டடியா அடிக்கிற ஆளுகளை கண்டாலே பிடிக்காது. போங்க, எல்லாரும் போய் கண்ணுக்குட்டியெல்லாம் அவுத்து விட்டாங்க. 10 நிமிஷம் யாரும் கிட்ட வரக்கூடாது.
காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் வாடின்னு அப்படின்னு சொல்லி என்னை வர சொல்லிவிட்டு இவங்க போனான்னு தெரியல. ஐயே சொப்பன சுந்தரி அடி
வந்துட்டேன். செல்லக்குட்டியே, எப்படி இருக்க?
சொல்லிடி. அப்படியே இருக்கேன்.
அப்பா கிட்ட போனியா?
ஆமா, வந்தோன்னே இதைத்தான் கேட்ப. அப்பா கிட்ட போனியா, அப்பா கிட்ட போனியா, மைசூட்டுக்கார்ட்ட போனியா, இல்லை யார்கிட்ட போனியான்னு.
வந்தோடனே இதை தானே கேட்க முடிய போறான். ஏய், நான் அப்பா கிட்ட போனியான்னு தானே கேட்டேன், வேற எதுவும் கேட்கலையே.
என்னத்தை போய் என்னத்தை ஆக போ,
ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது ஐயா?
வாழ்க்கையில எதுதான் நடக்காம இருந்திருக்கு.
மாடு நடக்குது, மாடு நடக்குது, நீ நடக்கிற, நான் நடக்கிறேன்.
அடி மனசே சரியில்லடி.
ஏன்டா செல்லக்குட்டி?
என்ன வாழ்க்கை, வர வர எனக்கு உலகமே வெறுத்து போச்சு.
ஏன் ஏய், இந்த உலகத்தை வெறுக்க காரணம் என்ன?
ஆமா, பெரிய நக்கீர பேத்தி தூய தமிழ் தான் பேசுவாங்க. நீ ஒரு மொட்டு நாயி, நான் ஒரு மொல்ல நாயி, சும்மா சாதாரணமாவே பேசு.
சரி சரி.
அடி வாழ்க்கையில பெண்ணா பிறக்கவே கூடாது.
ஆமாடா சொல்லு.
சத்தியமா சொல்றேன். ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் எப்படி வரணும்னு ஆசைப்படுவாங்க.
நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாதவனா இருக்கணும், நம்மளை தவிர வேற ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்காத ஒரு உத்தமனா இருக்கணும் அப்படின்னு சில பெண்கள்லாம் ஆசைப்படுவாங்க.
அதுக்கப்புறம் ம் ம் அதான் எல்லா சில பெண்கள் இல்லை, எல்லா பெண்களும் அதை ஆசைப்படுவாங்க.
எல்லா பெண்களும் கண்டிப்பா.
அதுல 100ல 90 தாண்டி அப்படி அமையும், 99 தான் அப்படி.
ஏன் அந்த ஒண்ணு?
ஒண்ணுதான் நல்லது, 99 அநியாயமா தான் இருக்கும்.
எப்படி?
இருக்கிறதுலே எது ரொம்ப மட்டமான சரக்கு அதைத்தான் குடிக்கிறது.
சரி,
குடிக்கிறதும் குடிக்கிறாங்க, ஒரு நல்ல சரக்கா குடிக்க கூடாது.
ஏ குடிக்கிறதே தப்பு, இல்ல நல்ல சரக்கு வேற அடி.
அடியே நல்ல சரக்கு சாப்பிட்டோம்னா இந்த வாய் நாத்தம் இருக்காதுடி. இருக்கிறதுலே மட்டமான சரக்கு அப்படின்னா பண்ணி பீத்துன மாதிரி வாடை வரும் அந்த வாயிலேருந்து.
ஐயோ கன்றாவி குடிச்சுக்கிட்டு.
அந்த சரக்கை குடிச்சுப்புட்டு இந்த கணேஷ் கோயிலுன்னு ஒன்று போடுறாங்கடி.
ஆமா.
எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன?
ஒரு பொட்டி கடையில் கணேஷ் கோயிலை விற்கிறாங்கன்னு வையேன், உடனே அதை பார்த்து காவல்துறை என்ன பண்ணிடுவாங்க, சீல் வச்சுக்குவாங்க.
ஆமா ஆமா, சீல் வச்சிருவாங்க.
எப்போ எப்படிப்பா அதெல்லாம் விற்கலாம், இதெல்லாம் தப்பு இல்லையா?
இதெல்லாம் விற்க கூடாது, நீ ஏன் விற்கிற, அரசாங்கம் தடை பண்ணதை நீ ஏன் விற்கிறேன்னு சொல்லி அந்த கடையவே சீல் வச்சிருவாங்க. சீல் வச்சிடுறாங்க, அந்த பொழப்பே இல்லாம ஆக்கிடுறாங்க.
அரசாங்கம் தடை பண்ண பொருள் அந்த பொருள் அதை விற்பனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சீல் வச்சு போடுறாங்க.
ஆமா கண்டிப்பாக.
நான் கேட்குறேன், எதுக்கு கடையில் போய் சீல் வைக்கணும்?
என்ன ஏன் வைக்க கூடாதா?
விற்கிறவனை விட்டுப்புட்டு தயாரிக்கிறவனை பிடிச்சிக்கிட்டு ஆப்பு வச்சா என்னங்கிறேன்.
இது நல்லா இருக்கே.
தயார் பண்றவன் ஒழுங்கா தயார் பண்ணாம இருந்திருந்தானா இதை விற்பாங்களா?
அது உண்மைதான். ஆமா ஆமா, தயாரிக்கிறவன் சும்மா இருந்தா இவங்க ஏன் விற்க போறாங்க?
அரசாங்கம் தடை செஞ்சது, அரசாங்கம் தடை செஞ்சது, அப்புறம் எப்படி வெளியில வருது?
ஆமா,
இப்போ தயார் பண்றவங்க முதல் அதை லாக் பண்ணணும், அங்க சிகில் வைக்கணும்.
அப்ப தயார் பண்ணவனை தான் பிடிக்கணும் முதல்ல. ஆமா ஆமா, பெரிய இடத்துல.
சரி, எதுக்கு நம்மளுக்கு இந்த விஷயம்னா? அந்த கணேஷ் கோயில்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நல்லா கசக்கி இந்த பக்கம் இல்லைன்னா அந்த பக்கம் இல்லைன்னா இங்கிட்டு திணிப்பாங்க.
ஆமா சரி.
திணிக்கிறத கூட விடு, அதை எடுக்கும்போது பார்த்துருக்கியா, பச்சை புள்ளைய மூக்க நோண்டி எடுத்த மாதிரி இப்படி எடுத்துதான் வெளியில ஓடுறது.
சரி.
இந்த நாத்த வாயோட வீட்டுல வந்து பொண்டாட்டி வாயில முத்தம் கொடுப்பியான்னு பாரு.
ஏ மணக்கம், அப்படி மணக்கம்.
அடேங்கப்பா, அந்த பொம்பளை அதோட மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்.
ஆனா உண்மையில பெண்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடலாண்டி, அப்படி ஆம்பளையில வச்சு குடும்பம்.
அப்போனா எவ்வளவு சலிச்சுக்கிட்டு புருஷன் கூட வாழ்றாங்க பாத்தியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்த்தா கல்யாணம் பண்ற ஆசையே போயிரும் போல இருக்குடி.
ஆமா
ஆனா இருந்தாலும் நானும் ஒரு பெண் தானே, வாழ்க்கையில நம்ம தனியா வாழ முடியுமா?
ஆமா, அதுக்கு ஆமா முடியாது.
கடைசி வரைக்கும் நம்மளுக்கு ஒரு துணை வேணுமா இல்லையா?
வேணும்ல.
நானும் ஒருத்தரை லவ் பண்றேன்டி.
யாரு
இருக்கார்
இருக்காருன்னு தெரியுது. எங்க
இங்கதான்.
கேமரா மேனா?
ம், அது என் தம்பிடி.
இல்ல இந்த பக்கம் உட்காந்துருக்கிறாரு.
ஆத்தாடி, அது முரட்டு பீஸு.
கூட்டத்துக்குள்ள இருக்காரா?
கூட்டத்துக்குள்ளெல்லாம் இல்லை, ஓரமா உட்காந்து என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்காரு குறு குருன்னு.
ஓரத்துல உட்காந்துருக்காங்களா? யாரு? எல்லாருமே உன்னைய தான் பாக்குறாங்க.
அவர் பார்க்குற விதம் வேறடி. எல்லாரும் வச்சக்கண்ணு வாங்காம பார்க்கறாங்கன்னா என்னுடைய அழகை பார்க்கறாங்க. அவர் பார்த்துட்டு அப்படி கண்ணை மூடுறாருன்னா பார்த்து பார்த்து ரசிக்கிறாருன்னு அர்த்தம்.
யார சொல்றேன்னு எனக்கு புரியவே இல்லை.
வெள்ளை கலர்ல சட்டை போட்டிருப்பாரு,
நிறைய பேர் வெள்ளை கலர்ல சட்டை போட்டிருக்காங்க.
மீசையை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, சிரிச்சுக்கிட்டே இருப்பார். பாத்தியா அந்த கருவாப்பை பார்க்கறது பாத்தியா? சொன்ன உடனே பாத்தியா?
என்னடி போட ஓடான்னு பேசுற?
அப்புறம் என் அத்தான் அப்படிதானே பேசுவேன்.
சரி.
கருவாப்பை அப்படியே சிரிச்சே மயக்கி போடுறது. அடியே, எங்க ஊர் திருவிழாவுக்கு இவர் தாண்டி மைக் செட் போட்டாரு.
என்னப்பா? எதுக்கு?
எதுக்கு மைக் செட் போடுவாரு?
ஊர் திருவிழாவுக்கா?
திருவிழாவுக்கு.
ஊர் பேர் என்ன?
எழுத்தடிச்சாம்பட்டி பொந்து கருப்பு, ரொம்ப துடியான தெய்வம்.
சாமி பேரு? சரி. எப்படி வேண்டணும்?
எங்க ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு மாதிரி வேண்டணும்.
பொந்து கருப்புட்ட. ஆமா.
ஆனா எங்க குலசாமி ரொம்ப துடியான தெய்வம்.
எப்படி வேண்டணும்?
பொந்து கருப்பு கிட்ட போய் நின்னுக்கிறணும்.
நின்றுக்கிறணும்.
பொந்து கருப்பா, பொந்து கருப்பா, கருப்பாவா, பொந்து கருப்பா, பொந்து கருப்பா.
கருப்பா, பொந்து கருப்பா.
என் பொந்துக்கு நிறைய பிள்ளைங்க சண்டை போடுறாங்க, டோக்கன் போட்டு நிக்கிறாங்க.
ஆமாப்பா, அடிச்சுக்கிட்டு ஆமா,
என் பொந்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீதான்ப்பா பாதுகாப்பா நிக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டிட்டேன்னா பொந்து கருப்பை பாதுகாப்போட நிப்பாரு.
பக்கத்துலயே வந்து நில்லடா. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைசெட்டு போடுறாரு.
சரி.
மனுஷன் தொழில ரொம்ப கவனம்.
ஆ ஆ
இப்ப நம்ம ஊர்ல இங்க கொலை கட்டியிருக்காரா, இங்க கொலை கட்டியிருக்காரா, இது என்ன கம்புல கொலை கட்டியிருக்காரு.
ஆமா, இந்த ஆ
எங்க ஊர்ல வேப்ப மரம், புளிய மரம், ஆல மரம், அரச மரம், போஸ்ட் மரம், ஒரு மரத்தை விட மாட்டார்.
பாடுறா.
கையிலேயே அப்படி மடிச்சு கட்டிட்டு மேல ஏறிட்டார் கொலாயால கட்ட, அந்த கொலாயை கட்டாம இறங்க மாட்டார்.
ஆ ஓ
அப்படி தொழில் மேல ஒரு பக்தி.
சரி
எங்க ஊர்ல பெரிய ஒரு மாமரம் இருக்குடி, பக்கத்துல தான் வீடு.
சரி. ஆ சரி சரி
மாமரத்து வீட்டுக்கிட்ட தான் வீடு. பக்கத்துல அடிகொலா, மாநகராட்சி அடிகொலா.
சரி.
நான் குடத்தை வச்சு தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தேன்னா,
யாரு நீ? சரி.
இங்க உட்காந்து சிரிக்கிறார்ல அவரு, மரத்துல ஏறி கொலா கட்டிக்கிட்டே இருந்திருக்காரு.
ஆமா ஆமா, தொழில பார்க்கணும்ல.
எனக்கு இவர் மேல கொலா கட்டுறது எனக்கு தெரியல, ரொம்ப அடப்பான மரமா.
சரி. ஆமா ஆமா.
நான் என்ன நினைச்சிட்டே, பசங்க ஏதோ மாங்காவை களவாண்டாங்க போல இருக்கு, கீழே விழுந்தாங்கன்னா கை காலை உடச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவோம்னு சொல்லி குழாயில தண்ணி அடிக்கிறத விட்டுவிட்டு மரத்துல இப்படி அண்ணாந்து தான் பார்த்தேன்.
ஆ ஆமா. சரி. விட்டுவிட்டு மரத்துல அண்ணாந்தி எதை பார்த்த?
பாவி மனுஷன் கொலா கட்டுற அவசரத்துல உள்ள சட்டி போடாம ஏறிட்டார். பச்சையா தெரியுற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பா தெரியுது.
உடனே நீ துரட்டியை போட்டு இழுத்துருப்பிய.
போட்டு விடுங்க. சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. எனக்கு அதுகிட்ட பிடிச்சதே அது ஒண்ணுதான்.
என்ன மைக்க மாத்திட்டாரு?
அது அப்படித்தான், அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு.
உன் கூட விளையாடுறாரா?
இப்ப கூட சட்டி போடாம தான் உட்காந்துருப்பாரு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அடிக்கிற வெக்கைக்கு அதெல்லாம் போட்டு உட்காரக்கூடாது. கச கசன்னு இருக்கு காருமே.
ஆமா, கசன்னு இருக்கும்.
நானே அப்படித்தான் சட்டிலாம் போட மாட்டேன்.
நானும் அப்படிதான் போட மாட்டேன்.
அப்புறம் ஒரே சாமியாத்தான் இருக்கும் போல இருக்கு. சரி இருக்கட்டும், அம்மா பாப்போமா?
பார்க்கலாமே, பேசுவோம் பேசுவோம்.
காவலுக்கு போற விஷயத்த அம்மாட்ட கேட்கணும், பேசணும். இங்காரு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். அவ பேசும்போது எக்கோலாம் வச்ச மைக் செட்டை நொறுக்கி பார்த்துக்க. நான் பேசும்போது மட்டும் எக்கோ வைக்கணும், சரியா? கண்ணடிக்கிறத பாரு.
ஏய், நீ பொம்பளையான்னு முத பாக்குறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
கண்டி பொம்பளை நான் என்ன நம்பாடி முடியாடி அடி கண்டு.
அம்மா வாங்கம்மா.
அம்மா நீ எனக்கு வர புருஷன் உனக்கு என்ன முறை வேணும்?
இப்படி எல்லாம் முடியாது. சித்தப்பா முறை வேணும்.
சித்தப்பா முறைன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ தாத்தான்னு கூட கூப்பிடு. ஆமா சரி, அம்மாவை கூப்பிடுவா.
அம்மா வாங்க.
அம்மா வராங்களா?
அம்மா வரத்த வாடா இங்க.
சரி வரட்டும் வரட்டும். அடியே, என் மனசுல இருக்கிற ஆசை ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி.
உன் மனசுல ஏதாவது ஆசை இருக்கா?
இல்லடா செல்ல, அப்படிலாம் எந்த ஆசையும் இல்லை.
எந்த ஆசையுமே இல்லையா?
இல்லை.
ஆசைப்படணும் டி. இப்ப உன்ட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும்.
எனக்கு என்ன ஆசைன்னா நகை நட்டு வாங்கணும்னு ஆசை.
என்னப்பா?
நகை நட்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்.
அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நகை நட்டு வாங்க முடியாது.
ஏண்டியே
வேணுமா நகை கடையில நின்றுக்கிட்டு நகையை பார்த்துட்டு வேணாலும் வரலாம்.
அந்த அளவுக்கு விக்குதுடி நகை.
அடியே, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளு.
பொதுவா இந்த கல்யாணமான பெண்கள் பூரா காலையில எந்திரிச்ச உடனே புருஷன் காலை தொட்டு கும்பிடுறாங்களே, ஏண்டி?
ஏ காரணம் இருக்குடி அதுக்கு.
என்ன
கணவனே கண்கண்ட தெய்வம்னு அந்த தெய்வத்துடைய காலை தொட்டு வணங்குவதுதான் நம்ம தாய்மார்கள்.
ஏண்டி என் விளக்கமார் கொண்ட அதுக்கா காலை தொட்டு கும்பிடுறாங்க?
வேற எதுக்கு?
அதெல்லாம் கிடையாது. புருஷன் மட்டும் அழகா படுத்திருப்பாரு, கட்டில ஓட்ட விழுந்துரும்.
ஏன் குப்பரக்கப்படுத்த ஆகாதா? அது எப்படி ஓட்ட விழுவோம்?
கயிறு கட்டெல்லாம் ஓட்ட விழுகும், இரும்பு கட்டெல்லாம் ஓட்ட விழுகாது.
சரி.
அவர் புருஷன் காலை தொடும் பொழுது அந்த கட்டை விரல் டிங்கி டிங்கின்னு அடிச்சுன்னு வையேன், எப்பா புருஷன் உசுரோட இருக்கா இன்னும் சாகாம. அதை செக் பண்றதுக்காகத்தான் காலை தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க.
அந்த இன்னொன்னு பண்ணுவாங்களே, இந்த மாங்கல்யத்தை எடுத்து ஒத்துவாங்கல்ல, அது எதுக்கு தெரியுமா?
என்னது? எதுக்கு?
இந்த தாலி எப்பயுமே நம்ம 100 வயசுக்கு கழுத்துல நீடிக்கணும், என் புருஷனுக்கு 100 வயசு கொடுத்தாத்தா அப்படின்னு வேண்டுவாங்க.
அதெல்லாம் ஒரு மனுஷன் கிடையாது. புருஷன்காரன் முரட்டு குடிகாரனா இருப்பான். பொண்டாட்டி தூங்குனதுக்கு அப்புறம் தாலியை விட்டு போய் குடிச்சுட்டானா, அதனால காலையில எந்திரிச்சு செக் பண்ணிக்கிறது, அப்பா கழுத்துல தாலி கிடக்குதுடா, இதையாவது விட்டு வச்சிருக்கானே எங்க அப்பா ஆத்தா வாங்கி போட்டது. அதை செக் பண்றதுக்காகத்தான் தாலி எடுத்து கண்ணில் ஊத்திக்கிறது.
இத்தனை இருக்காடி இதுல.
நிறைய இருக்குடி சமாளிக்கிறதுக்கு.
அது அம்மாவை கூப்பிட்டு சொல்லுமா எல்லாத்தையும்.
ஆமா அப்படியா?
இரவுக்குள்ளே.
கம்மாக்குள்ள
அம்மாக்குள்ள சகதியா கிடக்கும்.
பரவாயில்ல, குழு குழுன்னு இருக்கும். வணக்கம்
ஏய் மாமியா இல்லடி,
வணக்கம்.
எப்படியா கும்பிடுவாங்க?
பணிவு உயர்வை தரும் என்பார்.
நான் பயந்தே போயிட்டேன் நான்.
எதுக்குமா பயப்படுறீங்க? நான் உங்களுக்கு யாரு? அந்தரங்க தோழி.
ஆமா, இவன் எனக்கு உசுறு தோழி, மதிப்புக்குரிய தோழி.
இவ யாரு உங்களுக்கு? இப்ப நான் என்ன மயில் தோழியா? பணிவோட வணக்கம் அம்மா.
பார்த்து.
பணிவு.
ஓயாமையா
அடே அப்பா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கம்மா.
ரொம்ப சந்தோஷம். நேற்று எங்க கூட வந்தீங்க, இன்னைக்கு எங்க கூட வந்தீங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
நாளைக்கு அங்கிட்டு போறேன்.
இங்க கூட இருக்கலாம்லம்மா
இருக்கட்டும் இருக்கட்டும், வந்துருவான். ஆனா பாருவேன், அப்பா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரா?
சொல்லிட்டா அப்பா
சொல்லிட்டு.
அப்பா அப்பா, அம்மா அழுகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்பா தவறி போயிட்டாரடி.
ஏண்டி உங்க ஊர்ல இப்படிதான் ஒப்பாரி வைப்பாங்களா? அம்மா அப்பா இறந்துட்டாராம்மா.
ஐயா.
ஐயோ
அப்பா என்ன மிருதக்கார ஒரு நோக்கமா இருக்காரு.
அடியே, ஏன் ஒப்பரி வச்சிருக்கேன்?
சத்தியமா சொல்றேம்மா.
அதுல இப்படி ஒரு ஒப்பாரி நான் பார்க்க வேண்டும்.
ஆனா இப்படி எல்லாம் ஒப்பாரி வீட்டுல கட்டி பிடிச்சி அழுதாங்க வைங்க, நல்ல காரியத்துக்கு போறாங்களோ இல்லையோ, இதுக்குதான் முத ஆளா கிளம்புவாங்க. அப்பா
நம்ம ரெண்டு பேரும் ஒரு தடவை.
போதுமா?
போதுமா, சளிப்பாச்சு.
ஆனா அப்பா சேராம சேர்ந்துருக்கோம்.
கூடாம குடியிருக்கும்.
அப்பா சொல்லி பயமா இருந்துச்சுமா?
ஏமா
ஏன்
முத முத இடத்துக்கு போற முடியுங்க.
மா, அது உண்மைதான். முத முத போகும்போது பயமா தான் இருக்கும். எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இப்படி செய்வாங்களோ அப்படி செய்வாங்களோ பயமா தான் இருக்கும்.
என்ன செய்வாங்க?
காட்டுக்குள்ள போறோமே, காவல் இப்படி செய்யறது அப்படி செய்யறது ஒரு பயம். ஆனா ஒரு தடவை நம்ம போய் பழக்கப்பட்டுட்டோன்னு வைங்களேன், திருச்சி போற அளவுக்கு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ஆனா அரண்மனையை பூட்டி இருந்தாலும் நமக்கு சந்தோஷம் இல்லை.
இருக்கிறது 5 குடிசை, நம்ம அப்படிதான் சொல்லணும்.
ஆமா,
அரண்மனை தான், மாளிகை தான்.
மண் குடிசையாக இருந்தாலும் மாளிகையாக இருந்தாலும். அதனால இங்க வந்து ஆடணும் பாட எனக்கு ஒரு இடத்துல நிக்க முடியல. ஆத்தாடி அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆமா, நேற்று இருந்த மாதிரி நேற்றெல்லாம் சந்தோஷம் இல்லப்பா, இன்னைக்கு தான் சந்தோஷம்.
ஆமாம்மா, சந்தோஷமா தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. கண்டிப்பா.
ஆமா,
எவ்வளவு சந்தோஷம். ஆடணும் பாடணும். இன்னைக்கு எல்லாம் நம்ம எல்லா பிள்ளைகளும் வந்திருக்கா.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏடி.
சரி, கிளம்புங்க.
அப்படி ஆடணும் பாடணும் விளையாடணும்.
ஏ கருவாப்பை இப்படி ஏத்தி ஏத்தி வைக்கிறாரு உனக்கு.
அது என் மேல இருக்கிற லவ்.
லவ்வா?
லவ்வா?
என்னடி சொல்ற?
உங்க தலைமையில தான் கல்யாணம் நடக்கும் நான் ஆசைப்பட்டேன்.
இது ஏன் தலையில விழுகிறமா?
இல்லம்மா, தலைமையில, உங்க தலையில இல்ல. நீங்க தான் இடத்துக்கு தலைவியாச்சே.
ஆனா நீ ரொம்ப அழகா இருக்கடி.
அழகு இருந்து என்ன பிரயோஜனம்? ஆண்டவன் எனக்கு ஒரு குறைய வச்சுட்டான்.
என்னப்பா குறை?
அழக படைச்ச ஆண்டவன் ஒரு சொலகை மட்டும் படைச்சிருந்தானா இந்த மைசெட்டை என் பேர்ல மாத்தி வாங்கியிருப்பேன்.
வேற எதாவது படைக்கல. என்ன பண்ணிருப்பீங்க? ஐயப்பா, மைக் செட்டுக்கு தான் போகுமா உன் சொலகு?
அங்க வாரிய. ஏய் என்னடா
சூர்யானே சும்மா இருக்கனே. அண்ணனா நீ
அப்படிலாம் இல்ல, சூர்யா சும்மா ரெடிங்கிறாரு. உன் காதல அப்படி விழுகல.
இருடின்றாரா? சரி சரி.
அவர் நினைச்சிட்டாரு செவத்த தோளா இருக்கே நல்ல பீஸா இருக்குன்னு நினைக்கிறார் போல இருக்கு. ஆனா அவர் வேட்டிக்குள்ள என்ன கிடக்குதோ அதுதான் என் பாவாடை கூட கிடக்குதுன்னு அவருக்கு தெரியும்.
வீட்டுக்குள்ள என்ன கிடக்கும்?
சொரக்கா கூடு கிடக்கும் கேட்கறா போல் கேள்வி. சரி இருக்கட்டும். அடியே அம்மா பார்த்தாலும் எவ்வளவு சந்தோஷம் மாதிரியா.
ஆமா.
ஆனா அம்மா இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை.
ஏன்?
இத்தனை நாள் அம்மா குடிச்சக்குள்ள தானே இருந்தாங்க.
ஆமா, இப்பதானே வந்திருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் முருகா முருகா முருகான்னு முருகனையே வேண்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப காட்டுக்குள்ள வந்தோடனே ஆடணும் பாடணும் விளையாடணும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா ஆமா, நிறைய இருக்குல்ல.
அடியே எப்பயுமே ஒரு விஷயத்தை அடப்பட்டே இருந்தோம்னு வைங்க, மனசு ரொம்ப பாரமா இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த பாரத்தை நீக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி காட்சிகளை பார்க்கணும்.
ஆமாடி, தனியாவே இருந்தாலும் பாரமா இருக்கும்.
இங்க பாரு அப்பா சமாதிய
ஏய் ஐயோ,
பாத்தியா இடத்த பாத்தியா இவ்வளவு அழகா இருக்கு பாரு இடம்.
நல்லா இருக்குடி.
இந்த மாதிரி ஒரு இடத்த எங்கேயுமே பார்க்க முடியாது. எவ்வளவு அமைப்பா எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா. இது தாண்டி தொங்கும் தோட்டம்.
பொங்கு மனம்
நாங்க பறவையெல்லாம் பறக்குதுன்னு சொல்லுவோம், நீங்க நினைச்சுக்கிறணும் பறவை பறக்குதுன்னு.
சொல்லுவோம், நம்பணும்.
அப்புறம் யாராவது ஒரு ஆள் அவக்கள் எந்திரிச்சுட்டு எங்கடா பறவை பறக்குதுன்னு கேட்கக்கூடாது, சொல்லிடணுமா இல்லையா?
ஆமா, இப்ப பறவை வருங்க இதுல இருந்து.
இப்ப வராதுடி, அது கொஞ்ச நேரம் கழிச்சுதான் வரும். இப்ப பறவை எல்லாம் தண்ணி குடிக்க போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
அடியே ஒவ்வொருத்தர் மனசுல ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆமா, என் மனசு நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
உன் மனசு எப்படி இருக்கு? உன் மனசு நல்லா தான் இருக்கு. ஆனா என் மனசு அந்த கருவாப்பையில நினைச்சு நினைச்சு ஒரு மாதிரியா ஒதுங்கி போயே கிடக்குதுடி.
அவர் தான் உன்னை கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாரு.
இப்படி தாண்டி வர ஆம்பளைய பூரா நம்மளை கண்டுக்கவே மாட்டேறாங்க.
அப்படியா?
கல்யாணம் ஆகுற வரைக்கும் நம்மளை கண்ணே மணியே முத்தே பவளமேன்பாங்க.
ஆமா
ஆனா கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தைய பத்து கொடுத்துட்டோம்னா நம்மளை சனியனேங்கிறாங்க.
ஆமா
பொம்பளை பிள்ளை வாழ்க்கை அப்படிதான் போகுது. ஏமா?
பாப்பா
ஆமாப்பா ஆமாப்பா,
அவன் ஒன்றும் இல்லாம இருந்துச்சு, அதை கொண்டு வந்து வச்சுட்டேன்.
அம்மா உனக்கு அவளை கல்யாணம் பண்ணிப்போமா?
ஆமாம்மா. ம்.
சரிப்பா. ஆனா அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன். சொல்லணும்னு நினைச்சேன், வெக்கப்படாடி ரொம்ப.
அவ தான் வேற ஒரு ஆளை விரும்புறேன்றா.
அம்மா எனக்கு ஆசை இருக்கத்தம்மா செய்யுது.
யாரு?
என்னால் வர வர தூங்கவே முடியலம்மா.
ஏமா என்னால இந்தாமா வேர்த்து ஊத்துதுமா வீட்டுல போய் படுத்தாலே.
ஆத்தாடி ஆத்தா. ஏய் அடிக்கடி கனவுல வர்றாருடி. 3 கூட்டிட்டு வர்றாடி.
3 கொண்டு வர்றாரா? அப்ப எனக்கு ஒண்ணு கொடுத்துருங்க.
ஆமா, வேலு மகிழு நடுவுல பாம்பு.
அதுல
நல்லா
நடுவுலையா?
பார்க்கல நான்.
நான் பார்த்தேன் பாம்ப.
உனக்கு இதே வேலையா தெரியும்.
நடுவுல இல்ல, இடையில.
சரி, நான் பார்த்தா அவ பார்த்துருக்கா பாரு. அடியா சமைச்சா வாங்கி தந்த மல்லிகைப்பூ
ஓடி வந்து வழி மறிச்ச.
நியாயம்னா நியாயமா இருக்கணும். நான் எப்படி ஆடணும் அப்படித்தான் அவளை ஆடணும். அம்மா நீங்க தானே தலைவி, நியாயத்தை சொல்லுங்க. நான் ஆடுற மாதிரி ஆட மாட்டேங்கிறாம்மா, அப்புறம் எப்படிம்மா பறவை போகும்?
அப்படியா?
ஆமா ஆமா, இப்படிலாம் ஆடணும்.
இது என்ன ஆட்டம் அது? இப்படி அவ செய்ய முடியுமா?
பொம்பளைக்கு பொம்பளை என்ன இருக்கு?
அடுத்த வந்து சொத்து மேலே
அம்மா, இந்த பறவைகள் பூரா ஞான பறவைகள். ஆனா இந்த பறவைகள்லாம் போறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இருப்பா இருப்பா இருப்பா.
பறவைகள்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமா இருப்போமே.
ஆகணுமா உத்தரவுமா?
பறவைகளை பாப்பா, வாங்க போவோம்.
சோ.